ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காரில் வந்து இன்ஜின் ப்ராப்ளம் எப்படி வருது, எதனால் வருது அப்படின்றதான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு இன்ஜின் வந்து நம்ம பிரித்து வச்சுருக்கோம். எந்த மாதிரியான பிரச்சனைகள்னால இன்ஜின் பிரச்சனை வந்திருக்கு, இன்ஜின் வந்து வேலை பண்ணுறதா இருந்தால் எந்த மாதிரி பார்ட்ஸ்னால் மாற்றணும், எது எதுனா தேய்மானம் ஆகும், எந்தெந்த பார்ட்ஸ்னால் ரொம்ப முக்கியமானது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் நிறையா இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த வண்டியில் வந்து எதனால் இன்ஜின் பிரிச்சிருக்கோம் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துறோம். அதாவது வண்டி வந்து நல்லாவே சரியான பிக்கப் கிடையாது. அது போக வந்து உங்களுக்கு ஒரு மிஸ்ஸிங் நாய்ஸ் வேறு வரும். இன்ஜினில் வந்து டக் டக்குன்னு ஒரு இன்ஜெக்டர் நாய் போனால் அப்படி ஒரு ஒரு நாய்ஸ் வரும். அந்த மாதிரி வந்து கட் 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 கட்னு ஒரு சவுண்டு வேறு இருக்குது. நம்ம ரேஸ் கொடுத்தா அந்த ஆக்சிலேட்டருக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது. அது போக டிப்ஸ்டிக் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து தெளிக்கும். அது போக என்ன பிரச்சனை அப்படின்னா இன்ஜின் வந்து டீகம்ப்ரஷன் ஆயிடுச்சு. அதாவது உங்களுக்கு கம்ப்ரஷன் வந்து எஸ்கேப் ஆகி போகுது. டீசல் வண்டியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ரஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த கம்ப்ரஷன் எஸ்கேப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் ப்ராப்ளம் கம்பல்சரியாக வந்துடும். கம்ப்ரஷன் எஸ்கேப் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு இன்ஜின் பிரச்சனை. அதனால தான் நம்ம வந்து இப்போ இந்த இன்ஜினை வந்து பிரிச்சிருக்கோம். இதில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் எதனால் டேமேஜ் ஆயிருக்கு, என்ன தேய்மானம் ஆயிருக்குன்றதை நம்ம இப்போ பார்த்துருவோம்.
நம்ம இப்போ பார்க்குற இன்ஜின் வந்து த்ரீ சிலிண்டர் இன்ஜின் ஹுண்டாய் எக்ஸனில் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஜின் ஒரு ஃபெயிலியரான இன்ஜின் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா த்ரீ சிலிண்டரில் ஹுண்டாயில் இந்த இன்ஜின் வந்து ரொம்ப ஃபெயிலியரானது. டீ போர்டுக்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஃபெயிலியர் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து எதுவுமே கொடுக்கல. இப்போ நம்ம பார்க்குறது அந்த போர், சரிங்களா? இது வந்து எப்படி உங்களுக்கு தேய்மானம் ஆகுது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமாக தேய்மானம் ஆகிறதுக்கு காரணம் அப்படின்றது வந்து ஆயில் சர்வீஸ். அது வந்து எந்த வகையான மாற்று கருத்து இல்லை. ஆயில் சர்வீஸ் வந்து இவங்க பீரியாடிக்கலாக கரெக்டாக பண்ணலை. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்த வண்டியில் எந்த வண்டியாக இருந்தாலும் ஆயில் சர்வீஸ் வந்து கம்பல்சரி ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த வண்டி ரொம்ப பிரச்சனைக்குரிய வண்டி. அதனால் வந்து ஆயில் சர்வீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஐயாயிரத்துக்கு ஒரு தடவை ஆயில் சர்வீஸ் பண்ணால் தான் ரொம்ப நல்லது நான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு தான் இன்ஜின் வந்து ஓடும். ஒரு லட்சம் ஓடுது, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஓடாது. ஆனால் ஆயில் சர்வீஸ் நம்ம கரெக்டாக ஐயாயிரம் கிலோமீட்டர் ஒரு நிமிஷம் பார்த்துட்டே இருந்தோம்னா இன்ஜின் வந்து ஒரு ரெண்டு லட்சம் வந்து ஓடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இது வந்து ஆயில் சர்வீஸ் சரியாகவே பார்க்காதனால வந்து ஆயிலோட தன்மை வந்து ரொம்ப கட்டி ஆயிடுச்சு. இந்த ஆயில் கட்டி ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இந்த போருக்குள்ளே தான் இந்த பிஸ்டன் வந்து உள்ளே ட்ராவல் ஆகும். இந்த பிஸ்டன் தான் வந்து உங்களுக்கு அந்த போருக்குள்ளே வந்து இன்செட் ஆகிருக்கும். உங்களுக்கு வந்து கீழேயும் மேலேயும் வந்து போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிஸ்டனில் என்னென்னா உங்களுக்கு மூணு வகையான ரிங்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்லாட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ரஷன் ரிங், அதுக்கு அடுத்தது ஒன்று வந்து செகண்ட் கம்ப்ரஷன் ரிங், மூணாவது ரிங் வந்து ஆயில் ரிங். இந்த லைட்டாக ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து ஆயில் ரிங். இந்த ரிங்கு வந்து உங்களுக்கு குட்டி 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 ஹோல்ஸாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஆயிலை கரெக்டாக வந்து போரில் அடிக்கிற ஆயில் வந்து தெளித்து எடுக்கிற இடம். இந்த ஆயில் ரிங்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆயிரும். அப்புறம் ஆயில் நல்லா சுத்தமாக இருந்தால் தான் கரெக்டான உங்களுக்கு ஸ்லைடு வந்து இன்ஜின் வந்து ஆகும். அது சரியாக வந்து இன்ஜின் ஸ்லைடு ஆகலை, உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் சரியாக பண்ணாதனால மேலே டாப்பில் இருக்கிற கம்ப்ரஷன் ரிங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிங்ஸ் ஒரு ரிங்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. இதில் பாதி ரிங்ஸ் அதில் நிற்கிது பாருங்கள்.
தெரியுதா? இது ரிங்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இதில் மூணு வகையில் வந்து உங்களுக்கு கம்ப்ரஷன் வந்து நிற்கும். பெட்ரோல் வண்டிகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா லோ கம்ப்ரஷன் இன்ஜின் உங்களுக்கு வந்து ஃபியூல் தெறிக்கும், அதே மாதிரி எரியறதுக்கு ஸ்பார்க்கும் உங்களுக்கு அங்கே வரும். ஆனால் டீசல் வண்டியில் அப்படி கம்பல்சரி வராது. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிஸ்டன் கீழே இருந்து உங்களுக்கு அப்படி மேலே தள்ளி வரும் பார்க்கலாம். தள்ளி வரும்போது மேலே இருக்கிற இடம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் உங்களுக்கு கம்ப்ரஷனாக ஏர் நிற்கும். ஏர் வந்து உங்களுக்கு கம்ப்ரஸ் பண்ணும்போது ஏர் எவ்வளோ அழுத்தம் வருதோ அந்த அழுத்தத்துக்கு ஏற்ற மாதிரி தான் டீசலை வந்து எரிக்கும். அந்த ஏர் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். அந்த ஹீட்டில் ஹீட்டில் மட்டும்தான் அந்த டீசல் எரிக்கும். இந்த வந்து டீசலை எரிக்கிறதுக்கு இதில் எது வகையான எந்த வகையான இதுவும் கிடையாது. ஸ்பார்க்கோ ஸ்பார்க் பெட்ரோல் வண்டியில் மாதிரி எதுவுமே கிடையாது. ஹீட்டிங் பிளக் இருக்குல்ல அப்படின்னா, ஹீட்டிங் பிளக் எதுக்குன்னா அவங்களுக்கு போர் ஹீட் பண்ணுறது ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண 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 போகிறீங்க அப்படின்னா கூலிங் டயத்தில் போர் உள்ளே இருக்கிற போரை வந்து உங்களுக்கு காற்று இருக்கும் உள்ளே, அந்த காற்றை வந்து ஹீட் பண்ணிக்கணும். அதுக்காண்டி மட்டும்தான் அந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும்தான் அந்த ஹீட்டிங் பிளக்கு வந்து யூஸ் ஆகுது. மித்த நேரத்தில் வந்து ஃபுல்லாக கம்ப்ரஷன் தான். ஹை கம்ப்ரஷன் வந்து ஏர் நிற்கும் போது அந்த கம்ப்ரஷன் ஒரு அழுத்தத்தில் தான் அந்த டீசல் வந்து எரியுது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ரிங்ஸ் கட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல்ல வந்து ரெண்டு ரிங்ஸ் எல்லா வகையான பிஸ்டன்லையும் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ரிங்ஸ்லேருந்து கம்ப்ரஷன் ஆகி எஸ்கேப் ஆகிறது ரெண்டாவது ரிங்கில் வந்து தடுத்து நிற்கும். அவங்களுக்கு ரெண்டாவது ரிங்லேயும் உங்களுக்கு தடுத்து வ நிற்கலை, உனக்கு தேய்மானம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ரிங்ஸ் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்து டேரெக்டாக என்னென்னா கம்ப்ரஷன் சேம்பர்லேருந்து உங்களுக்கு அவுட் ஆகி இந்த பிஸ்டன் சைடு வழியாக உங்களுக்கு கீழே போயிடும். உங்களுக்கு வந்து ஆயில் சம்ப் இருக்குது பார்த்தீங்களா, அதை நோக்கி கீழே போயிடும். அப்படின்றப்போ உங்களுக்கு அங்கே ப்ரெஷர் தாங்க முடியாம தான் உங்களுக்கு டிப்ஸ்டிக் வழியாக ஆயில் தள்ளுது. ஆயில் டிப்ஸ்டிக் வழியாக எதனால் தள்ளுதான் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த ரெண்டு கம்ப்ரஷன்லேருந்து எஸ்கேப் ஆகி உள்ளே போயிடுச்சுனாலே உங்களுக்கு போதுமான கம்ப்ரஷன் நிற்காது. இதனால் வந்து உங்களுக்கு இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் வந்து சரியாக வராது. அது போக உங்களுக்கு ஆயில் தெளிக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வரும். உங்களுக்கு வந்து இன்ஜின் ஆயில் வந்து வேகமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கார்பன் அடிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த அடிக்கிற ஆயில் எல்லாமே உங்களுக்கு கீழே போய் கம்ப்ரஷன் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரீத்தரில் வந்து ஆயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ப்ரீத்தர் ஹோஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து ஆயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். பேசிக்கே வந்து ரொம்ப முக்கியமானது வந்து ஆயில் சர்வீஸ் தான். ஆயில் சர்வீஸ் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடம் இருக்கு வால் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு அடுத்து வந்து இந்த கருப்பாக இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு இந்த சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குட்டி கேப், இந்த கரு கருப்பாக இருக்குது பார்த்தீங்க, அந்த இடத்துல மட்டும் தான் உங்களுக்கு கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக். இந்த ஏரியாவில் தான் உங்களுக்கு ரிங்ஸ் மேலே வந்து ஃபுல்லாக கம்ப்ரஸ் ஆகிருக்கும். கீழேருந்து அவ்வளோ தூரத்தில் வந்து இருக்கிற காற்று எல்லாத்தையும் அழுத்தி கொண்டு வரும். இங்கே கொண்டு வந்து இந்த இடத்துல ப்ரெஷர் வரும்போது கரெக்டாக டீசல் தெளிக்கும் போது ஹீட்டுக்கு வந்து டீசல் ஃபயர் ஆகி உங்களுக்கு திரும்பி போகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹை கம்ப்ரஷன் இன்ஜின். ஓகேங்களா? இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து உங்களுக்கு அந்த ரிங்ஸ் வந்து உடஞ்சி உங்களுக்கு பிஸ்டன்ஸ்க்கு மேலே டாப் சைடில் வந்து உங்களுக்கு குத்தி இருக்குது.
இந்த உங்களுக்கு தெரியுதா, அந்த சின்ன சின்ன குழியாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த ரிங்ஸ் எல்லாமே குத்துனதுனால தான் ஒரு சிலிண்டரில் தான் இந்த இன்ஜின் வந்து ஓடி இருக்குது. உங்களோட அந்த போரில் பார்த்தீங்களாலே தெரியும், இந்த இடத்துல வந்து எவ்வளோ தூரம் கருப்படிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல எவ்வளோ தூரம் கருப்பு, இந்த அளவு இதுதான் மேக்ஸிமம். இந்த அளவுக்கு தான் வந்து பிஸ்டன் வந்து மேலே வரணும். உங்களுக்கு செ ரெண்டாவது சிலிண்டர் மட்டும் தான் உங்களுக்கு ஃபயரிங் ஆகிருக்கு. இதில் வந்து கம்ப்ரஷன் எஸ்கேப் ஆனதுனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ரிங்கிலும் கம்ப்ரஷன் இல்லாமல் உங்களுக்கு வெறும் ஆயில் ரிங்கில் உள்ள கம்ப்ரஷன்லேயே ஓடி இருக்குது. இது பாருங்கள், மூணாவது பிஸ்டனை பாருங்கள், அதுவும் அப்படி தான் ஓடி இருக்குது. அதனால் உங்களுக்கு இன்ஜின் வந்து வரும்போது வந்து ரொம்பவும் மிஸ்ஃபயரிங் ஆகிற மாதிரி கட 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 கடன்னு ஒரு மாதிரி நாய்ஸோட வந்து ஓடிட்டே இருந்துச்சு. நாங்கள் கம்பல்சரி இன்ஜின் கம்ப்ளைண்ட் தான் அப்படின்னு சொல்லி இன்ஜின் பிரித்தோம். அதே மாதிரி இன்ஜின் தான் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. அப்படின்றப்போ உங்களுக்கு இன்ஜின் ஆயில் இல்லை அப்படின்னா இது மட்டும் உங்களுக்கு பிரச்சனைகளாக வராது. இந்த இன்ஜின் ஆயில் கம்ப்ளைண்ட்னால உங்களுக்கு டர்போவும் போயிடும். ஏன்னா வந்து உங்களுக்கு கம்ப்ரஷன் எஸ்கேப் ஆகி ஓடுது பார்த்தீங்களா? ஓடும்போது என்ன ஆகும், அந்த கார்பனோட தன்மை வந்து கூடிரும். ஆயிலில் வந்து கார்பன் மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆயில் ஆயிலே கிடையாது, அது ஆக்சுவலி வந்து ஒரு தார் மாதிரி மாறிடும். உங்களுக்கு சொர சொரப்பான அந்த கார்பனும் உங்களுக்கு சேர்ந்து போகிறதுனால உங்களுக்கு டர்போவுக்கு ஏறிடும். அடுத்து டர்போவும் உங்களுக்கு அரு அடியாகி டர்போவும் உங்களுக்கு வேலை வச்சிடும். அந்த மா ஆயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து டர்போ உங்களுக்கு இந்த இந்த டர்போ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒர்க் பண்ண முடியாது, ஒர்க் பண்ணி போட முடியாது. ஏன்னா இது வந்து எக்ஸாஸ்ட் மேனிஃபோல்டோடு வந்துடும், ரொம்ப ஹை காஸ்ட்லியானது. அதனால் ஆயில் சர்வீஸ் தான் எல்லாத்துக்கும் பேசிக். நான் திரும்ப திரும்ப ஆயில் சர்வீஸை பற்றி தான் பேசுவேன். ஏன்னா உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் தான் நம்ம உடம்புல பிளட் எவ்வளோ முக்கியமானதோ அந்த அளவுக்கு ஆயில் வந்து இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்ஜினும் கூலண்ட் ஆயிலும். ஓகேங்களா? இந்த வண்டியில் அடுத்து மிக ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தா இன்ஜெக்டர். இதுதான் இந்த வண்டியோட இன்ஜெக்டர். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவானது. இன்ஜெக்டரும் ஒரு இன்ஜின் போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன் அப்படின்னா இது ரொம்பவும் மற்ற இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஹை கம்ப்ரஷன் இன்ஜின். மித்த வண்டியில் எப்படி இருக்கும், ஃபோர் சிலிண்டர்னா ரெண்டு பிஸ்டன் கீழே இருக்கும், ரெண்டு பிஸ்டன் வந்து மேலே இருக்கும். அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த ஈவனாக பேலன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வண்டியில் அப்படி கிடையாது, ஜிக்ஸாக்காக இருக்கும். உங்களுக்கு வந்து எப்படி ஒரே பொசிஷனில் ஆப்போசிட் ஆப்போசிட் வராது, பேலன்சிங் கரெக்டாக இருக்கக்காண்டி அந்த அளவுக்கு ஹை கம்ப்ரஷனாக இருக்கும். அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த ஃபியூல் தெளிக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபியூல் தெளிக்கிறதுல இன்ஜெக்டர் கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஜின் ரிங்ஸ் உடையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஃபியூல் ஃபில்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு கரெக்டாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஃபியூல் ஃபில்டர் நீங்கள் சரியான நேரத்தில் சேஞ்ச் பண்ணல அப்படின்னா அந்த டிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ரொம்ப மைக்ரோ ஹோல்ஸ் வந்து இருக்கும். ஒரு மைக்ரோ ஸ்கோப்பில் வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப பொடிசாக இருக்கும் அந்த ஹோல். அந்த அளவுக்கு இதில் ஹை கம்ப்ரஷன் இன்ஜினால மித்த இன்ஜினோட கம்ப்ரஷன் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த டீசல் தெளிக்கிறது வந்து உங்களுக்கு தடைப்படும். மைல்டான டஸ்ட்டு போய் இந்த இடத்துல லாக் ஆனதுனால உங்களுக்கு ஃபியூல் வந்து கரெக்டாக பூ மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, பனி துளி மாதிரி வந்து தெளிக்கணும் ஃபியூல். அது வந்து தெளிக்காது. தெளிக்காமல் போயிடுச்சு உங்களுக்கு உள்ள ட்ராப் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு பிஸ்டன் சைடில் வந்து ரிங்ஸ் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து ட்ராப் அடிக்கும்போது ஹீட்டு வந்து ரொம்பவும் உண்டாகும். டீசலை வந்து தெளித்து நல்லா எரிஞ்சு போகிறப்போ ஹீட் வர அளவுக்கு இருக்காது. அதேமாதிரி ட்ராப் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா டீசல் இன்ஜின் வந்து ஹீட்டு நிறையா ஆகும். இதனால் பிஸ்டன் மெல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பிஸ்டன் ரிங்ஸ் ஓட இருக்குது அதிகமாக இருக்குது. அதனால் ஃபியூல் ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் கரெக்டாக பீரியாடிக்கலாக நீங்கள் சர்வீஸ் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எந்த வகையான பிரச்சனைகளும் இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஆயில் சர்வீஸும் உங்களுக்கு ஃபியூல் ஃபில்டர் இருந்தால் பீரியாடிக்கலாக என்னென்ன சர்வீஸ் பண்ணணும் அதெல்லாம் க கண்டிப்பாக வந்து நீங்கள் ரொம்ப அவேர்னஸ் எடுத்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ஜின் வந்து கண்டிப்பாக லைஃப் கொடுக்கும். ஓகேங்களா? தேவையில்லாமல் இந்த மாதிரி வீண் செலவுகள் செய்கிறதுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு.
நீங்கள் இப்போ பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். எல்லாத்துக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.